வணக்கங்க.
வணக்கங்க சார்.
வணக்கம். உங்க பேரு, ஊர் என்னங்க?
மேகலா, பறைப்பட்டி புதூர்.
பறையப்பட்டி.
ஆமாங்க சார்.
இப்போ விவசாயம் பண்றீங்க.
ஆமாங்க.
அதில் வந்து பாக்கு நடவு பண்ணிருக்கீங்க.
நடவு பண்ணியிருக்கோம்.
பாக்கு எவ்வளோ ஏரியாவில் பண்ணிருக்கீங்க?
ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க சார்.
ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்ல பண்ணிருக்கீங்களா?
தொண்ணூறு சென்ட். ஆ.
இப்போ என்ன ரகத்தை நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க?
நாட்டு ரகம் செலக்ட் பண்ணி.
நாட்டு ரகம் தான் பண்ணிருக்கீங்க.
ஆ, நாட்டு ரகம் தான்.
நாற்றுக்கெல்லாம் எங்கம்மா கிடைச்சது?
இங்கே ப லோக்கல்லே கிடைச்சிது. ஆ, வாங்கி.
லோக்கல்லே வாங்கிட்டீங்களா? சரி. அப்புறம் நான் இதெல்லாம் ஒரு நாற்று எவ்வளோ அது?
ஐம்பது ரூபாங்க சார்.
ஐம்பது ரூபான்னு வாங்கி
ஐம்பது ரூபா. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசு ப- அதுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு.
ஒன்றரை ஒன்றரை வருஷம் நாற்று நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ஆ, ஒன்றரை வருஷம்.
சரி, அதான் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்குள்ள இருக்கணும் அப்படியா?
ஆ, வாங்கியிருக்கோம். ஆ, கம்மியாகவும் நடவு பண்றாங்க.
ஒன்றரை வருஷம் நாற்று நீங்கள் வாங்கிருக்கீங்க அப்படிங்களா?
நாங்க ஒன்றரை வயசு பயிர் வாங்கி நடவு பண்ணியிருக்கோம்.
ஒன்றரை வயசுல வாங்க. இப்போ இது வந்து என்ன இடைவெளியில?
ஏழுக்கு ஏழுங்க சார்.
ஏழுக்கு ஏழு நட்டுருக்கீங்க.
ஆ, ஏழுக்கு ஏழு.
சரி, இப்போ அந்த பாக்குக்கு நிழலுக்காக இந்த வாழையை சாகுபடி பண்ணி ஊடு பயிரா, அது என்ன இடைவெளி கொடுத்துருக்கீங்க?
நிழலுக்காக வாழை ப- ப- ஆ, ஒரு பயிரா பண்ணி. அதுவும் ஏழுக்கு ஏழு.
அது ஏழுக்கு.
ஏழுக்கு ஏழுக்கு ஏழு.
என்ன ரகமா வாழை? ஏழைக்கு.
ஆ,
சரி அம்மா, இந்த வந்து இந்த பாக்கு நடவு பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது?
ரெண்டரை மாசம் ஆகுதுங்க சார்.
ரெண்டரை மாசம்.
ரெண்டரை.
வாழை
வாழை இப்போ ஒரு ஒன்றரை மாசம் ஆகுது. ஆ, ஒன்றரை மாசம்.
ஒன்றரை மாசம் ஆகுது. சரி, வாழை வந்து நல்லா நிழல் தர்றதுக்கு பாக்குக்கு நல்ல ஒரு பயிர் வாழை.
நிழல் தர்றதுக்காக தான் பாக்கு.
சரிங்க. இப்போ பாக்கு வந்து நடவு முறையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நடைமுறை பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி.
ஒரு அடிக்கு ஒரு அடி, அதாவது நீளம் ஆழம் அகலம் ஒரு அடிக்கு ஒரு அடி.
ஆ, நீளம் ஆழம் எடுத்து நடவு பண்ணியிருக்கோங்க சார். அது குழியில பார்த்தீங்கன்னாக்க எரு
எரு எவ்வளோ போட்டீங்க?
ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நடவு பண்ணியிருக்கோம்.
நடவு நடவு பண்ண பிறகு சொட்டு நீர்ல பண்ணிருக்கீங்க.
சொட்டு நீர்ல தான்.
இந்த தண்ணி எல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கும்?
வாரத்துக்கு ஒரு டைம்.
வாரத்துக்கு ஒரு டைம் கொடுத்துருங்க. சரி, இப்போ இந்த வாழை போட்டிருக்கீங்களா நிழலுக்கு ஊடு பயிரா, இது வந்து எத்தனை வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு இதை வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க?
ஆமாங்க சார். அது பார்த்தீங்கன்னா நிழல் போதுன்ற வரைக்கும் மூணு வருஷம் அந்த மாதிரி.
அதாவது ஒரு மூணு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் மூணு வருஷம் வரைக்கும் நீங்கள் இதை நிழலுக்காக அப்படியே மெயின்டைன் பண்ணுவீங்க.
நல் ஆமாங்க சார்.
சரி, இப்போ இதுக்கு ஏதாவது ரசாயன உரங்கள்லாம் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இது வரைக்கும் எதுவும் கொடுக்கலங்க சார்.
எதுவும் கொடுக்க பெரும்பாலும் வந்து ரசாயனம் போடுறது இல்லைங்க நம்ம பாக்கு இளஞ்செடிக்கு.
ஆமாங்க சார்.
இந்த புண்ணாக்கு, இந்த வேப்ப புண்ணாக்கு,
அதுதான் ரெடி பண்ணிட்டே இருக்கோம் நாங்களும். அதுதான் போடலாம்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால.
புங்கம் புண்ணாக்கு போடுறாங்க, வேப்ப புண்ணாக்கு போடுறாங்க, இந்த மாதிரி.
ஆ, ஆமாங்க சார். அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் போடுறதுக்காக.
சரி சரி. நம்ம இந்த தெற்கு திசையில நீங்க நிறைய மரங்கள்லாம் நட்டுருக்கிறீங்க.
ஆமாங்க. ம்.
என்னென்ன மரம் நட்டுருக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா அத்தி நட்டுருக்கோங்க சார்.
சரிங்க.
மாதுளை, கொய்யா, அப்புறம் நொச்சி, மா நட்டுருக்கோம்.
ஆஹா, ஓஹோ,
மாஞ்செடி நட்டுருக்கோங்க சார்.
மாஞ்செடி நட்டுருக்கிறீங்க.
ஆமாங்க.
அது வந்து இந்த தெற்கு திசையில பார்டர் மட்டும் ஆ நட்டுருக்கிறீங்க.
ஆ, பார்டர்ல மட்டும் நட்டுருக்கோங்க சார்.
தென்னை மரம் நட்டுருக்கீங்க.
ஆ தென்னங்கன்று.
இந்த பாக்கு பார்த்தீங்கன்னா இளஞ்செடிகளுக்கு வந்து நம்ம வந்து நிழல் கொடுக்கணுங்க. அது வந்து மெ மெயினாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய சூரிய ஒளி டைரெக்டாக படக்கூடாது.
ம். ம்.
அதுக்காக நம்ம வந்து மேற்கு திசையிலும் தெற்கு திசையிலும் நம்ம மரங்களை வளர்க்கலாம். தென்னை மரம், சவுக்கு, இந்த மாதிரி எல்லாம் வளர்க்குறாங்க.
ம்.
வாழை வந்து வாழை வந்து பெ பெஸ்ட்டுங்க.
அது அந்த பக்கம். ஆமாங்க சார்.
வாழை வந்து ஊடு பயிராக பண்ணுறது அதுக்கு நிழலுக்கு ஒரு சிறந்ததுங்க.
ஆ.
வாழை தான் பெரும்பாலும் பண்ணுவாங்க.
இது வாரத்துக்கு ஒரு டைமோ இல்ல டெய்லியுமே வந்து இந்த இலைய பார்த்தீங்கன்னாக்க, இப்படி அந்த பழுப்பு நிறமோ என்னவோ ஏதாச்சும் தெரிஞ்சதுனாக்கா, இப்படி நம்ம வந்து அடி இலைய பார்த்து இப்படி இது பண்ணும்போது அந்த பூச்சி
ம் ம்
இந்த
பூச்சி
சொல்லுவாங்க சார். இது செடி வந்து பாத்தீங்கன்னா வச்சு ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த நோய் வந்து செம் இந்த சிகப்பு பூச்சின்றது வந்து இலையினோட அடிப்பகுதியில அடிப்பகுதியில வந்து நம்ம பழுப்பு நிறத்துல தெரியுது அப்படின்னும் போது அது இப்படி இழுத்து பார்த்தோம்னாவே வந்து அந்த பூச்சி தெரியும்.
சரிங்க சரிங்க
டெய்லியும் பார்க்கலாம், இல்ல வீக்லி ஒன்ஸ் கூட பார்க்கலாம்.
சரிங்க.
அது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வேப்பம் புண்ணாக்கு, கடலக்கொட்டை புண்ணாக்கு அந்த மாதிரி வந்து அந்த லிக்யூட் மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆ
அடியில செடிக்கிட்ட நம்ம யூஸ் பண்ணனால அது வராதுன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பூச்சிக்கு பாத்தீங்கன்னா வேப்பம் கொட்டை கரைசல் வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ற ஏதோ இது பண்ணீங்கன்னாவும் அது கண்ட்ரோல் ஆயிடும்.
கண்ட்ரோல் ஆகிடுதுங்களா?
ஆ
சரிங்க சரி. அதாவது பெரும்பாலும் வேப்பங்கொட்டை புண்ணாக்கு, இது மாதிரி புங்கம் புண்ணாக்கு, இது மாதிரி போட்டாவே, கடலை புண்ணாக்கு இது போனாவே வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும்.
அது அடியில யூஸ் போட்டாவே அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிடுது. வர்றது நோயே முதல்ல அதுக்கு தாக்குறது இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
அதான் அதான்.
ஆ.
சரிம்மா. இப்போ இது களையெல்லாம் எப்படி, எத்தனை நாளைக்கு ஒரு முறை, அது எப்போ எடுத்தீங்க, எத்தனை முறை எடுத்திருக்கீங்க இப்போ ரெண்டரை மாசத்துல?
இப்போ மூணு டைம் எடுத்து இப்போ மூணாவது டைம் எடுத்திருக்கோங்க சார்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
மூணாவது டைம் எப்படி கை களைங்களா இல்லை களை கொல்லியா?
கை களை எடுத்தோம். இப்போதான் வந்து வண்டி விட்டு அது வேற அடிபடாத அளவுக்கு ஆ ஆ பவர் டில்லர்ல அது வேற அடிபடாத அளவுக்கு தள்ளி தான் எடுத்திருக்கோம்.
ஓ ஓ பவர் டில்லர்லாம் எடுக்கிறீங்க. சரி சரி.
இப்போ வேற அடிபட்டுச்சிங்கன்னாங்க சார், அது வந்து வளர்ச்சி வந்து அதிகமா வளர்ந்து வளர ஆரம்பிச்சிரும். புது வேர் வந்து இதாகி வளர ஆரம்பிச்சிரும்.
ஆ ஆ
நம்ம செடி வளர்றது வந்து பாத்தீங்கன்னா வளரக்கூடாது அப்படின்னு, அது அடிப்பாகம் வந்து நல்லா தடுமையா வந்தாதான் வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு.
இது பாக்கோட இதுங்களா?
ஆமா.
சரிங்கம்மா. இவ்வளோ நேரம் வந்து பாக்கு சாகுபடி தொழில்நுட்பங்களை பற்றி எங்கள் சேனலுக்கு நீங்கள் வந்து விளக்கமாக சொன்னீங்க. எல்லாத்துக்கும் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
நன்றிங்க.
Thank you.